நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருச்செங்கோட்டில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கேன். ஸோ சாமி கும்பிட்டு ஸோ நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கோயில், இந்த கோயிலோட வரலாறு, ஸோ அங்கே என்னென்ன பிரசித்தி பெற்றது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் காட்டலான்னு சொல்லி ரொம்பவே வந்து விருப்பப்பட்டேங்க. ஸோ இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்தேங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு வரடிக்கல்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு நான் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ அந்த இடத்த முழுசாக வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அங்கே தான் வந்து கோயில் இருக்குங்க. ஸோ இதுதான் வரடிக்கலுக்கு போகிற வழி. இந்த கம்பியை பிடிச்சி தான் ஏறி போகணுங்க, தெரியுங்களா? பூரா வந்து மழை இல்லை, எல்லாம் காஞ்சி போச்சுங்க. குரங்கெல்லாம் தண்ணி அங்கேயும் ஓடிட்டுருக்கு. ஸோ இங்கே குரங்குகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மரங்களுக்கெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் அப்படியே காயுதுங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே நடந்து நம்ம இந்த வரடிக்கலுக்கு போகலாம். ஸோ இந்த வரடிக்கலுக்கு நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா அதில் என்ன அப்படி மகத்துவம் என்ன அப்படின்னாங்க, அதாவது குழந்தை பேர் இல்லாத வந்து இந்த வரடிக்கலுக்கு வந்து சாமி கும்பிட்டு, சாமி எனக்கு இந்த மாதிரி வந்து குழந்தை கிடச்சிருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அம்மாவுக்கு நான் அப்போ வந்து குழந்தை பிறக்கலை. ஸோ எங்கள் அம்மா வந்து இப்படி வந்து வேண்டிட்டு போயிட்டா நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் எப்போ வந்தாலும் இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வேண்டிட்டு போவேன்னு வச்சுங்களேன். வந்தேன்னா கண்டிப்பாக அந்த வடிக்கலுக்கு வராமல் நான் போக மாட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரே வா, எவ்வளோ கஷ்டம் பாருங்க ஏறுறது. ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம், டஃப்பான ஒரு இடம். வா, அதே போல் எந்த ஒரு பிரச்சனையுமே பக்கத்தில் வச்சு பார்க்காம ரொம்ப தூரம் வச்சு பாருங்கள், சிறிது தெரியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பக்கமாக வச்சு பார்க்காம தூரம் வச்சு பாருங்கள். அது புள்ளி அளவுக்கு தான் இருக்குது. எப்பவுமே ஹாப்பியாக இருங்க. மனசையும் உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா சிரிங்க. ஸோ அதாங்க வாடிக்கல். சூரிய பகவான் போட்டு கொல்றாருங்க, பட்டையான வெயில். ஸோ இவ்வளோ வெயிலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்கு கூட்டங்கள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அப்படியே ஜாலியாக ஜில்னஸாக நல்லா இருக்குங்க. ஸோ இவ்வளோ ஹைட்டில் வந்து அப்படியே வந்துட்டு ஸோ ஜில்லுன்னு அடிக்குது பாரு காற்று, அப்படியே நல்லா இருக்குது அப்படியே. ஸோ இந்த டிஸ்கவரி சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர் கிரில்ஸ்னு ஒருத்தர் இருப்பார். அவர் இப்படி தாங்க மலை மடு நடுவுக்கெல்லாம் போவார். போயிட்டு அழகாக வந்து வீடியோவில் எடுத்து போட்டு அப்படியே அதை ரசிப்பார். ஸோ எனக்கு அவருடைய அந்த ஆட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆ சரி ஓகே அப்படியே போகலாங்களா? நல்லா இருக்குங்க. இந்த வியர்வை, இந்த குளுமை, ரஜினி சார் மாதிரி. So feel good. அப்படியே கீழே பாருங்கோ, இதுதாங்க திருச்செங்கோடு, தெரியுதுங்களா? அதுதான். ஸோ நான் மலையோட உச்சிக்கு வந்துட்டுருக்குறோம். தெரியுதுங்களா மலை? அதான் ரோடு தெரியுதுங்களா ரோடு? ஸோ ரெண்டு வழியில் வரலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டூ வீலரில் வர்றது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வர்றது. ஸோ இங்கே வந்து பஸ் ரூட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் பஸ் ரூட் வழியாகவும் வந்துக்கலாம். உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அதில் வந்து நீங்கள் வந்து வந்து கொள்ளலாம். தெரியுங்களா? கார் வந்துட்டு தெரியுங்களா? எஸ், வாங்க அப்படியே போவோம். ஸோ அதான் வரடிக்கலுங்க, இதுதான் வரடிக்கல். ஸோ இங்கே தான் வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கணும், சரிங்களா? குழந்தை இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு இங்கே வந்து வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும், உங்களுக்கும் குழந்தை கிடைக்கும்.
அண்ணா உங்கள் சப்போர்ட் யாருக்கு? அண்ணா உங்கள் சப்போர்ட் யாருக்கு? என்ன சப்போர்ட் சொல்கிறேம்மா? கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் யாருக்கு? சப்போர்ட் மீன்ஸ் யாருக்குன்னா புரியல எனக்கு. தீப்தி சாலினி கமெண்ட் பண்ணுங்க. ஏ எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ். ஓட்டுண்ணா ஓட்டு ஓட்டு வந்து யாருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா? ஓட்டு யாருக்குன்னு கேட்டேன். ஓகே, ஓட்டு யாருக்குன்னு கேட்டேன். ஓட்டு தானே கேட்டீங்க. யாருக்குன்னே சொல்ல முடியல என்னால். டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, பாட்டாளி மக்கள் கட்சியா, பாஜகவா, பாமகவா? ஸோ யார் வந்தால் நல்லா ஆட்சி அமைப்பாங்களோ, யார் வந்தால் மக்களுக்கு நல்லா பண்ணுவாங்களோ, ஸோ அவங்களுக்கு தான் நான் வந்து கண்டிப்பாக ஓட்டு போட போகிறேன். அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து விஜய் சார் வந்தால் நல்லா இருக்குங்க. போதுங்களா? விஜய் சார் வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் சார் வந்தால் கண்டிப்பாக. அண்ணா குழு குழு ஆட்சி கொடுங்கண்ணா. விஜய் சாருங்க போதுங்களா? <laughs> ஸோ நம்ம இளைய தளபதி விஜய் சார் வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கு. டக்குன்னு வந்துருச்சுங்க மைண்டில். ஸோ டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, பிஎம்கேவா, ஏஎம்கேவா, அந்த எம் எதுவுமே எனக்கு சரியாக மைண்டில் வரல. ஸோ எம்ஜிஆரை போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஆட்சி பண்ணுவாருங்க. மக்களுக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாப்புல. நான் டிவிக்கு சூப்பருங்க. அதே தான். ஸோ விஜய் சார் வரட்டு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இல்லை எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா நிறையா நல்லது பண்ணுவாருங்க. ஒரு எம்ஜிஆர் சாரோட ஆட்சியை வந்து நம்ம பார்க்கலாம். அதனால் வந்து விஜய் சாருக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். விஜய் சாருக்கு நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் அஞ்சு ஒரு டிவிகே. ஸோ ஓகே, நான் சிங்கிள் தாங்க. எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, எனக்கு பேரண்ட்ஸ் கிடையாது, எனக்குன்னு சொல்லி கூட பிறந்தவங்களும் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரே ஒரு ஓட்டு, என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிற ஒரே ஒரு ஓட்டு அவருக்கு தாங்க. <laughs> ஸோ அவருக்கு தான். அதனால் அவர் வரட்டு, வந்து மக்களுக்கு நல்லா நிறையா நண்பா பிளேஸாக வீட்லேயும் போட சொல்லுங்க அண்ணா, கடைசியில் மாற்றிடாதீங்க. நல்லா இருக்கியாடா? நல்லா இருக்குண்டா, நல்லா இருக்குண்டாடா. இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டுண்டா. ஸோ நீங்கள் எந்த ஊர் அண்ணா? நான் வந்துமா அந்தியூர் தெரியுங்களா? அந்தியூரில் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி சுகர்ஸ், சக்தி சர்க்கரை ஆலை, அதுதான் என்னுடைய சொந்த ஊர். அங்கே தான் ஆப்பக்குடல், ஆப்பக்குடல்னு சொல்லுவாங்க அங்கே எங்கள் ஊர் பேர் ஆப்பக்குடல். எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிராமங்க, குட்டி கிராமம் தான், கூத்தம்பூண்டின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரை. என்னுடைய சொந்த மாவட்டம் ஈரோடு, சொந்த தாலுக்கா அந்தியூர், சொந்த ஊர் ஆப்பக்குடல்ங்கிற பக்கத்தில் இருக்கிற கூத்தம்பூண்டி என்கின்ற சின்ன கிராமம், குட்டி கிராமம். என்ஜாய் பண்ணு. <laughs> Thank you thank you thank you. So Rajini sir வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரஜினி சாரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன் நான். ஸோ ரஜினி சார் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் விஜய் அண்ணா கட்சி ஃபேமஸாக அண்ணா? கண்டிப்பாங்க, ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க. எங்கள் ஊரில் இல்லை, ஸோ எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு நேம் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைப்பான்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அவருக்காக நான் வந்து வாக்கு சேகரிப்பு பணிகளெல்லாம் ஈடுபட போகிறேன். ஸோ எல்லாம் வந்து நான் வந்து நல்லபடியாக பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அவருக்காக என்னுடைய சேனலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேச போகிறேன். ஒரு காரசாரமான விவாத விவாதங்களும் நடத்த போகிறேன். ஏடிஎம்கே ஆண்ட பரம்பரை போதுமப்பா சாமி, நமக்கு இந்த கட்சி சம்மந்தம் ரொம்ப முன்னாடி இன்டெப்த்தாக போக வேண்டாம். ஸோ நமக்கு வந்த விஷயத்துக்கு பார்ப்போம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட தல வரலாறு கொஞ்சம் கொஞ்சம் பேசுவோங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க நம்ம போயிட்டு இருக்கிற கோயில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரடிக்கல், சரிங்களா? அப்படியே கீழே போனோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள் கட்டி விட்டுருக்காங்கன்னு, இந்த கம்பிகள்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்து போகணும், வழுக்கி விடு. ஏன்னா அது வந்து கொஞ்சம் எல்லோரும் போய் போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா அப்படியே வந்து அப்படியே தேஞ்சு போயிருக்கு. ஸோ அதனால் பிடுங்கி விட்டுரு. அதனால தான் நாங்கள் அந்த கம்பி பிடிச்சிட்டு போகிறோம். ஸோ அந்த கம்பி பிடிச்சிட்டு தான் எல்லோரும் போவாங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி இப்படி கால் இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே வழுக்கி விட்டுரு அப்படியே. அதனால தான் பார்த்து கம்பியை பிடிச்சி பத்திரமா போகணும். ஏன்னா ரொம்ப பெரிய படின்னு சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், ஒரு குட்டை பாருங்கள், ஐ மீன் ஒரு குளம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பக்கம் இருந்து மழை தண்ணி, இந்த பக்கம் இருந்து மழை தண்ணி, ரெண்டு தண்ணி வரும்போது உங்களுக்கு அங்கே தான் ஸ்டோரேஜ் ஆகுங்க. ஸோ இந்த தண்ணி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னாங்க, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ குரங்கெல்லாம் இருக்குல்ல பாவம், தண்ணியெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படும் அதனால் ஸோ குரங்குகளுக்கெல்லாம் வந்து தண்ணி வந்து இருப்பதற்காகவும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா குருவிகள், காக்காய் குருவிகள் அதெல்லாம் வந்து தண்ணி. ஏன்னா அந்த கோடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தண்ணி எல்லா பக்கம் வறண்டு போச்சு, தண்ணி இல்லையே இல்லைங்க. ஸோ அதனால தான் பாரு, இது ஒரு மடுவுன்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு பாவம் குடிநீராக வந்து இருக்குது. என்ன பண்ணுறது, இதை தவிர வேறு வழியே இல்லை. வேறு இங்கே கிடை மழை தண்ணீர் வந்து இதை வச்சு தான் யூஸ் பண்ணி தான் வாழ்ந்தாகணும். வேறு தண்ணிகள் அது கிடையாது. பட் இங்கே வந்து மீன் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது.